தமிழக அரசியல் கட்சியில் ஒன்றான நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளரான சீமான் இவரது கட்சியை குறித்து 100க்கும் மேற்பட்ட IPS SP அதிகாரிகள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் பேசியது பெரும் சர்ச்சைக்கு உள்ளானது. இவர் பேசும்போது தமிழ்நாட்டில் செயல்படும் நாம் தமிழர் கட்சி ஒரு கண்காணிக்கப்பட வேண்டிய பிரிவினைவாத இயக்கம் என அவர் குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து சீமான் கோயம்புத்தூரில் பத்திரிகையாளர்களிடம் பேசும்போது, தேர்தல் ஆணையத்தின் அதிகாரத்தோடு 13 ஆண்டுகளாக நாம் தமிழர் கட்சி செயல்பட்டு வருகிறது. கடந்த சட்டமன்ற தேர்தலில் 36 லட்சம் வாக்குகள் பெற்ற மூன்றாவது தனிப்பெரும் கட்சியாக தமிழ்நாட்டில் நிலைத்து உள்ளது. ஆனால் திருச்சி SP Varun Kumar IPS எவ்வாறு பிரிவினைவாத கட்சி என குறிப்பிட்டார். எங்களது கட்சியை குறித்து குறை கூற IPS ஆனார் அவர். தமிழர்கள் எப்படி தமிழ்நாட்டில் பிரிவினைவாதிகாரர்களாக ஆக முடியும் என கேள்வி எழுப்பியுள்ளார். மோத வேண்டும் என்றாகிவிட்டது, வா மோதி பார்ப்போம் என சீமான் வருண்குமார் IPSக்கு சவால் விடுத்துள்ளது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.